நெஞ்சங்கள் அனைவருக்குமே Kailai K Gowinth இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருடி கோதை நச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ரெண்டு ஜென்ரலான அப்டேட்டு. அதாவது வருகின்ற ஐப்பசி அன்னாபிஷேகம், அதாவது பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி வந்து அன்னாபிஷேகம். அந்த அன்னாபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலேயே நம்பர் 1 இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் தான். அந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா பச்சரிசி வாங்கி தருவோம். ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் உங்களுக்கு. நீங்கள் உலகத்தில் எந்த மூலை இருந்தாலும் அந்த அன்னாபிஷேகத்தில் பங்கு கொண்ட ஒரு விஷயம் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம், இது காஞ்சி மடத்தில் தான் செய்கிறாங்க. அவங்களே உங்களுக்கு ரசீது போட்டு நிச்சயமாக, அதாவது பில்லெல்லாம் போட்டு எவ்வளோ இதுங்கிறத அனுப்பிச்சிடுவாங்க. அப்போ நான் சொல்கிறது, நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், பணம் அனுப்புகிறீங்களா? 73 39 124 224 இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் பணம் அனுப்பிச்சிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடோட கிளியராக போட்டு அனுப்பிச்சிடுங்க. அது ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு மாடல் சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா ஜிபேயில் மட்டும் போட்டுட்டு நீங்கள் பணம் அனுப்பலைன்னா எனக்கு தெரியாது, நிச்சயமாக நான் சொல்கிறேன். அதனால் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பணம் அனுப்பிச்சிருக்கேன், நிச்சயமாக சொல்லுங்கள். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உடல் உழைப்பு பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது அடுத்த நாள் காத்தால, அதாவது அன்னைக்கு முதல் நாள் நைட்டே வந்துடலாம். காத்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உடல் உழைப்பு கொடுக்கலாம். அதாவது அன்னாபிஷேகத்தில் உள்ள பிரசாதத்தை வந்து நம்ம டெலிவரி பண்ணுறது நமக்கு விலை ஒரு 20 பேர் கேட்டிருக்காங்க. ஒரு பெரிய விஷயமாக பார்க்குறேன், அது ஒரு கைங்கரியமாக பார்க்குறேன். நிச்சயமாக வாங்க. தென்னாட்டுடைய சிவனை போட்டு எந்நாட்டிற்கும் இறைவா போட்டுங்கிற விஷயத்தில் நம்ம நீங்கள் செய்யக்கூடிய விஷயந்தான். வாங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைக்கும். சார், நீங்கள் என்ன சார் சொல்ல போகிறீங்க ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்துலனா? நிச்சயமாக நல்ல விஷயத்தை சொல்ல போகிறேன். உலகம் முழுக்க எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க சார், உங்களுக்கு டிராயிங் போட்டு தரணும் அப்படின்னா நிச்சயமாக நான் டிராயிங் போட்டு தரேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 73 39 124 224, 7339124224, 73 39 124 224. சரிங்க சார், என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? இன்றைக்கி வந்து என்னுடைய நண்பர் வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஒரு என்னுடைய நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன். ஆக்சுவலாகவே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வீடு பக்காவாக கிழக்கு பார்த்த மனை. நான் கேட்குறேன், இந்த கிழக்கு பார்த்த மனை நீங்கள் இருக்கிற இடம் சார் தெற்கு பார்த்த மனை அப்படின்னா, உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தவங்க அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கணுமே சார் அப்படின்னு நான் கேட்குறேன். இல்லை சார், இல்லவே இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க சார், நான் விட்டுட்டு கம்முன்னு கிழக்கு பார்த்த மனையை வந்து நான் போய் பார்க்க போகிறேன். பார்க்க போகல, அதாவது ரோடு வந்து ரோடை விட மனை வந்து உயரமாக வச்சுருக்காரு. அதாவது இடத்த நல்லா கிழக்கில் அதிக காலி இடம் வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஃபோர்ட்டிகோ போட்டிருக்காரு. முன்னாடி ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக உடைக்காமல் ஃபோர்ட்டிகோ போட்டிருக்காரு. அந்த ஃபோர்ட்டிகோ எப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு மட்டத்தை விட ஃபோர்ட்டிகோ 3 அடி கம்மியாக போட்டிருக்காரு.
அந்த போர்ட்டிகோ கீழே மனை வந்து 3 அடி பள்ளமாக இருக்குது சார். நான் இது மாதிரி கிழக்கில் வந்து நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தை பண்ணலாமா சார் அப்படின்னு நம்ம கேட்டால் நான் சொல்கிற விஷயந்தான். போர்ட்டிகோ போட்டிங்க, நான் ஒன்றும் சொல்லலை. வீடோட என்ன மட்டமோ அந்த மட்டத்துக்கே நீங்கள் அந்த போர்ட்டிகோவும் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதை நான் கீழே இறக்கி தான் போட்டுக்குவேன் சார், படிக்கட்டு போட்டு தான் போவேன் சார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, வெளியில் பார்த்தா உங்கள் வீடு வந்து சதுர செவ்வகமாக இருக்கும். ஆனால் வீடுங்கிறது உள்ளே வந்தோடனே ஒரு இடம் பள்ளமாயிரும். எந்த இடம் பள்ளமாகுது? கிழக்கு நோனி வடகிழக்கு பகுதி சுத்தமாக பள்ளமாகுது, வடகிழக்கு கிழக்கு பள்ளமாகுது, கிழக்கு பள்ளமாகுது, தென்கிழக்கு கிழக்கும் பள்ளமாகுது. இதுதான் அந்த இடத்துல பார்க்கணும். நான் சொல்கிறேன் சார், வீடு மட்டமாக போட்டிங்க போட்டிங்க, 3 எல்லாமே இழுத்து விட்டு முன்னாடி நல்லா ஜம்முன் சில்வர் கிலோ கேட்டு போட்டுங்க சார், பக்காவாக இருக்கும் சார் பார்க்க. அப்படின்னா மழை பெஞ்சால் சில்வர் கேட்டு வீணாக போயிருங்கிறார். நாம என்ன பண்ணுறது? இப்போ ஒரு அமைப்பு நம்ம கூப்பிடுறாங்க, நம்ம போகிறோம், பார்க்குறோம், அவ்வளோதான் விஷயம். அதில் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த சொல்கிறோம், கேட்குறதும் கேட்காதும் அவங்க விருப்பு வெறுப்பு. ஒரு வீட்டில் போர்ட்டிகோ இருக்குது அப்படின்னா போர்ட்டிகோ வந்து நீங்கள் பள்ளமாக போடுறீங்க. இப்போ வடக்கு பார்த்ததில் போர்ட்டிகோ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் கிழக்கு வடகிழக்கு போர்ட்டிகோ பள்ளமாக இருக்கும், தென்கிழக்கும் பள்ளமாக இருக்கும். நல்லா கேட்டுங்க. சாரி, வடமேற்கும் பள்ளமாக இருக்கும், வடக்கும் பள்ளமாக இருக்கும். எங்கே வடக்கு சைடில் போர்ட்டிகோ போட்டிங்கன்னா. இதே நீங்கள் வந்து தெற்கு சைடில் ஒரு போர்ட்டிகோ போட்டிங்க அப்படின்னா தென்கிழக்கு பள்ளமாயிரும், தெற்கு பள்ளமாயிரும், தென்மேற்கும் பள்ளமாயிரும். போர்ட்டிகோ போடலாமா சார் அப்படின்னா, இப்போ வீடு வந்து எல்லாமே ஒரே மட்டமாக இருக்கணும். வீட்டுக்குள்ளேயும் சரி, வீட்டுக்கு அதாவது சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்கணும். போர்ட்டிகோ மட்டும் நீங்கள் பள்ளமாக போட்டுறீங்க அப்படின்னா அது பாதிப்பு பாதிப்பு தான், அது யாராக இருந்தாலும் சரி. மேற்கு பார்த்த மனையில் தென்மேற்கு பள்ளமாக இருக்கும், தெற்கு பள்ளமாக இருக்கும், மேற்கு பள்ளமாக இருக்கும், வடமேற்கும் பள்ளமாக இருக்கும். இந்த போர்ட்டிகோ மட்டும் போடுறவங்களுக்கு சொல்கிறேன், நான் உண்மையாக சொல்கிறேன். வீடு என்ன பேஸ் மட்டமோ அதே மட்டத்துக்கு இந்த போர்ட்டிகோவும் சரி பண்ணிடுங்க. அதுக்காக இந்த 3 அடி குறைச்சி லோஃபாக ஒட்டாதீங்க. ஒட்டினீங்கன்னா உங்கள் பில்டிங்கில் அப்போ எல்லா பகுதியிலையும் தவறு ஏற்படும். இந்த போர்ட்டிகோ வந்து லோ ரூஃபாக போடுறீங்க அப்படின்னா, வடகிழக்கில் போட்டிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் ஆண்கள் பாதிச்சிருவாங்க, தென்கிழக்கில் போடுறீங்க அப்படின்னா பெண்கள் பாதிப்பாங்க. அதே மாதிரி தென்மேற்கில் போடுறீங்க அப்படின்னா ஆண்கள் பாதிப்பாங்க, ஆண்களும் பாதிப்பாங்க, பெண்களும் பாதிப்பாங்க. வடமேற்கு சுத்தமாக பெண்ணை காலி பண்ணி விட்டுரும். அப்போ நம்ம சொல்லக்கூடிய பதிவு தான். இப்போ ஒரு வீட்டில் ஒரு போர்ட்டிகோ போட்டால் கூடயும் அதை கவனமாக போடணும். அப்போ எடுத்த உடனே ராஜநிலைக்குள்ளே உள்ளே போகலாமா சார் அப்படின்னா 100% போகலாம். எடுத்த உடனே ராஜநிலைக்குள்ளே போகிற சிறப்பு சார். அது மழையிலையும் வெயிலையும் பட்டால் வீணாக போயிடும் சார். மழை பெஞ்சால் உங்கள் வீட்டில் அற்புதமாக ஒரு 10 கணபதி ஹோமம் பண்ணதுக்கு சமம். அந்த universe ஏ நேராக உங்கள் வீட்டுக்குள்ளே வருது. அதனால் என்ன ஆயிரப்போகுது?
மரம் நான் வீணாக போயிடும், வெறும் பெயிண்ட் அடிச்சுட்டு போகிறோம். அப்போ சரி போடுறீங்க, போடுறத கூடயும் நான் என்ன சொல்கிறேன், அந்த போர்ட்டிகோவை லோ ரூஃபாக குறைச்சும் போடாதீங்க, வீடை டவுனும் பண்ணாதீங்க. இப்போ வீடை டவுன் பண்ணிங்கன்னா, இப்போ கிழக்கு சைடில் டவுன் பண்ணையில் வடகிழக்கு சுத்தமாக பள்ளமாயிரும், கிழக்கு பள்ளமாயிரும், தென்கிழக்கும் பள்ளமாயிரும். தெற்கு சைடில் அப்படியே டவுன் பண்ணுறீங்கன்னா தென்கிழக்கு பள்ளம், தெற்கு பள்ளம், தென்மேற்கு தெற்கு பள்ளம். அதே மாதிரி மேற்கு சைடில் பள்ளம் பண்ணுறீங்க அப்படின்னா தென்மேற்கு மேற்கு பள்ளம், மேற்கு பள்ளம், வடமேற்கு மேற்கு, வடமேற்கு மேற்கு பள்ளம். வடக்கு சைடில் டவுன் பண்ணுறீங்க அப்படின்னா சுத்தமாக வடகிழக்கு வடக்கு பள்ளம், வடக்கு பள்ளம், வடமேற்கு வடக்கும் பள்ளம். அப்போ அந்த பகுதியெல்லாம் பள்ளமாயிருது. இப்போ ஒரு இடத்துல நான் அந்த வடக்கு சைடில் போடுறத கூட ஏதோ ஒரு வகையில் ஒத்துக்கலாம். ஆனால் அந்த கிழக்கு சைட்லேயோ தெற்கு சைட்லேயோ மேற்கு சைட்லேயோ போடையில் வீட்டோட எல்லா பாதிப்பையும் ஏற்படுத்தும். ஏன் வடக்கு சைட்லையும் நம்ம போட்டுக்கிட்டு அப்போ வடமேற்கும் வடகிழக்கும் ஒரே பள்ளமாக இருந்தால் தென்கிழக்கும் தென்மேற்கும் ஒரே உயரமாக இருக்குது அப்படின்னா அது தவறு தான். ஒரு வீடு வந்து எப்பயுமே சமமாக இருக்கணும். எது தரைத்தளம். அப்போ ஃபோர்ட்டிகோ போடுறீங்களா போட்டுங்க, நான் ஃபோர்ட்டிகோ பற்றி தப்பே சொல்லலை, அதுவும் சதுரம் சமமாக போட்டுங்க. அதை லோ ரூஃபாக போடாதீங்க, ஒட்டு மட்டத்துக்கே ஒட்டிக்கிங்க, வெளியில் ஒரே மட்டமாக போட்டுங்க. நீங்கள் எங்கிட்டு வேணாலும் ஜன்னல் வச்சுங்க, வாசப்படி வச்சுங்க, எப்படி வேணாலும் வெளியே போங்க வாங்க. நான் சார் அந்த வடகிழக்கு சார் நான் ஒரு 2 அடியோ ஒரு அடியோ பள்ளமாக போட்டுக்குவேன் அப்படின்னா நம்ம ஒன்றும் பேச முடியாது. இதுதான் உண்மை. நம்ம சொல்கிறோம், இல்லை சார் எனக்கு தெரியும் சார் vastu அப்படிங்கிறாரு, நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம ஃபாலோயர் தான், நம்ம சொல்கிறத கேட்கக்கூடியவர் தான். அப்போ உங்கள் வீட்டில் ஃபோர்ட்டிகோ வந்து லோ ரூஃபாக ஒட்டுறதோ நல்லா கேட்டுக்குங்க. அதே மாதிரி லோ ரூஃபில் அந்த அந்த மட்டத்தை வந்து தரை மட்டத்தை வந்து நீங்கள் வந்து வீட்டு மட்டத்தை விட குறைச்சி போட்டிங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. அது பாதிப்பு பாதிப்பு தான். அது யாராக இருந்தாலும் எந்த பகுதியில் பாதிப்பு, கிழக்குனா அது பாதிப்பு, மேற்குனா ஒரு பாதிப்பு, தெற்குனா ஒரு பாதிப்பு, வடக்குனா ஒரு பாதிப்பு. அந்த விஷயத்துக்குள்ளே போகாதீங்க. ஏன் நம்ம அந்த மாதிரி விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்டு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு, அப்போ நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம குடும்பமும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் நம்ம வீடு கட்டுறது நம்ம ஒவ்வொருத்தருடைய கனவு. அது யாராக இருந்தாலும் சரி, அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டாலும் சரி, நான் அதை கட் பண்ணி போர்ட்டிகோ கட் பண்ணி கார் பார்க்கிங் போட்டுக்கோன்னா போட்டுங்க. நான் என்ன பண்ண போகிறேன்? பாதிப்பு உங்களுக்கு. நான் போடக்கூடாதுன்னு சொல்கிறது என்னுடைய கடமை. நான் மீறிக்கிட்டு போட்டேன்னா உங்களுக்கு பாதிப்பு, எனக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ போர்ட்டிகோ போடலாமா? அப்போ போர்ட்டிகோ வந்து லோ ரூஃபாக போடலாமா? போர்ட்டிகோ வந்து மட்டத்தை வந்து குறைச்சி போடலாமான்னா நிச்சயமாக யாருமே போடக்கூடாது. ஒரே மட்டமாக போடுங்க. உங்கள் வீட்டு மட்டமே போடுங்க. அவர் சொல்லுவார், அதாவது சனி மூலை மட்டும் கொஞ்சம் இறங்கி பள்ளமாக இருக்கலாம் சார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தென்மேற்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, வடகிழக்கு எல்லாமே ஒரே மட்டமாக வச்சு போடுங்க. உங்கள் வீடு அட்டகாசமாக இருக்கும். எந்த பகுதியும் கட் பண்ணாதீங்க. இந்த காரை நிறுத்தத்துக்காக கட் பண்ணுறது தப்பு. இந்த படி வந்து போகிறத பற்றி நாளைக்கு நிச்சயமாக சொல்கிறேன். நல்ல விஷயத்தை நாளைக்கு சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் போர்ட்டிகோவை லோ ரூஃபாக போடலாமான்னா போடவே கூடாது. அதே மாதிரி போர்ட்டிகோ லோ ரூஃப் போடுற மாதிரியே லோவாக வந்து மட்டமாக போடலாமா அப்படின்னா போடக்கூடாது. வீட்டு பேஸ்மெண்ட் அளவுக்கு போட்டுங்க. படித்து படித்து சொல்கிறேன். இல்லை சார் நான் போடுவேன் சார் அப்படின்னா போட்டுக்குங்க. அந்த பாதிப்பு உங்களுக்கு தான், எனக்கு கிடையாது. நான் சொல்ல வேண்டிய கடமை சொல்லிட்டேன். நிச்சயமாக நீங்கள் இருந்தால் மாற்றிங்க. யாரையும் கூப்பிடாதீங்க. போர்ட்டிகோ பள்ளமாக இருக்கா உடனே மட்டம் கட்டிங்க. லோ ரூஃப் இருந்தால் உடச்சிட்டு அந்த ஒட்டு மட்டத்துக்கு ஒட்டிக்கிங்க. இப்போ புதுசாக கட்டுறீங்களா சரி பண்ணிங்க. சரி பண்ணிக்கிட்டால் சரி, இல்லை நான் சரி பண்ண மாட்டேன் அப்படின்னா நான் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. நல்ல விஷயத்த நான் சொல்லிட்டேன். யாராக இருந்தாலும் பஞ்சபூதத்தை வீட்டுக்குள்ளே சரியாக வச்சா வாழ்க்கை நல்லாயிருக்கும். நான் இன்னமும் சொல்கிறேன், வடமேற்கு மூலையில் டாய்லெட்டை அமைக்காதீங்க. வடமேற்கு மூலையில் டாய்லெட் அமைக்காதீங்க. வடமேற்கு மூலைங்கிறது மேற்கோட உச்ச பகுதி. அந்த உச்ச பகுதியில் நீங்கள் டாய்லெட் அமைக்கிறீங்கன்னா அது பெரிய தவறு. நான் ஒரு ஆள் தான் அந்த வடமேற்கில் டாய்லெட் போட்டது தப்புன்னு சொல்கிறேன். மீதி எல்லோரும் சரிம்பாங்க, வடமேற்கில் தான் போடணும்பாங்க. போட்டுக்குங்க, நான் என்ன பண்ண போகிறேன். வீடு வந்து மனை வந்து சதுரம் சமமாக வாங்க, காம்பவுண்டு சதுரம் சமமாக அமைங்க, வீடு சதுரம் சமமாக கட்டு, வீட்டுக்குள்ளேயும் சதுரம் சமமாக கட்டுங்க. வடமேற்கு மூலையில் டாய்லெட் அமைக்காதீங்க. எந்த ரூமுக்குள்ளேயும் கட் பண்ணாமல் வீடு போடுங்க. சதுரம் சமங்கிறது சூப்பரான யோகத்தை கொடுக்கக்கூடிய யோகம், அற்புதமான யோகம் தரணும்னா உங்கள் வீடு சதுரம் சமமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். அப்போ நுழைஞ்ச உடனே ஒரு இடத்த போர்ட்டிகோ போட்டு பள்ளம் பண்ணிங்கன்னா அந்த பள்ளம் பள்ளம் தான். அந்த பள்ளத்தை சரி பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும் சொல்லி மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.